Hello friends, welcome to my channel. உணவே மருந்து, சுவைதான் விருந்து. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான அதே சமயம் ஹெல்த்தியான வட்டலப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தேங்காய் வந்து நல்லா திக்காக அரைச்சி ஒரு டம்ளர் அளவு பால் எடுத்துக்கோங்க. நம்ம தேங்காய் பால் வந்து எந்த கிளாஸில் மெஷர் பண்ணுறோமோ அதில் தான் நம்ம சேர்க்க போகிற மற்ற பொருள் எல்லாமே வந்து அளவு எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நம்ம அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்காத வாசனை அப்படின்னு சொன்னால் ஒரு மூடி அளவு வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து மிக்சி ஜாரை ட்ரையாக வச்சுட்டு அதில் இந்த சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா பவுட்ரு ஆகிருக்கணும். இதில் வந்து நான் மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். நான் அப்ராக்சிமேட்டாக வந்து மூணு முட்டை ஏன் சேர்க்குறேன் அப்படின்னு சொன்னால் இந்த டம்ளர் அளவுக்கு எனக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதே டம்ளரில் முட்டையை உடைச்சிட்டு அந்த ஒரு டம்ளர் முட்டை எவ்வளோ வருதோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த முட்டையை உள்ளே சேர்த்து இதையும் நம்ம வந்து நல்லா நைஸாக வந்து ஒரு ஒன் மினிட் அளவுக்கு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரையும் முட்டையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு கிடைக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இது ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸோட சூப்பராக ஒரு ச நம்ம ஒரு ஹெல்த்தியான வந்து sweet recipe செஞ்சிடலாம். நான் அதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன், ஏன்னா இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக. இப்போ வந்து தேங்காய் பால் உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த நம்ம வந்து சர்க்கரை மட்டும் வச்சு செய்கிறதில்ல, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி சர்க்கரை வச்சு செஞ்சு செஞ்சுருக்குறோம். இப்போ பார்த்தோன்னா அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்து ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தோன்னா நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் அகலமான பேனில் வந்து கொஞ்சமாக கீ சேர்த்துட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா வந்து வட்டலை போட்டாமல் வர்றதுக்கு, நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால இப்போ எல்லா பக்கமும் படுற மாதிரி வந்து இது ஆப்ஷனல் தான், நம்ம எண்ணெய் கூட சேர்த்து க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டு அதை வடிச்சிக்கலாம். ஏன்னு சொன்னால் நான் வந்து ஏலக்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஏலக்காவுடைய டஸ்டெல்லாம் இருக்கும். அது சாப்பிட்றப்ப நமக்கு வாயில் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிறதுக்காக நான் வந்து இதை நான் வடித்து எடுத்துட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னு சொன்னால் நம்ம வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வந்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பில் வந்து இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து குக்கரும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குக்கர் வச்சு தான் செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அது மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு அது மேலே வைக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்டாண்டு இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு இட்லி பிளேட் இருக்கு இல்லையா, அதை வந்து திருப்பிட்டு ஸ்டாண்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம ஊற்றி வச்சுருக்க பேனும், மெயினாக இதுக்கு நம்ம வந்து இந்த ஸ்வீட் செய்கிறப்போ இது ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்னா இது மேலே ஒரு பிளேட் போட்டுக்கோங்க. அந்த பிளேட் வந்து அந்த ஸ்வீட் மேலே ஒட்டாமல் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அது மேலே ஒரு வெயிட் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். நான் வந்து இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்து விட்டுருக்கேன் மிதமாக. இப்போ எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. நம்ம இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா சைடெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு சர்வ் பண்ணுறதான். உங்களுக்கு வந்து இப்படி சாப்பிட பிடிக்கும்னா கூட சாப்பிடலாம். இன்னும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்டோம்னு சொன்னால் அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இது ஒரு ரமலான் அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட்டில் வந்து இதுவும் ஒன்று. இப்போ நான் சும்மா டெக்கரேஷன் பர்பஸ்க்காக தான் பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அதையும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக, ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரும்பாலும் எல்லா முஸ்லீம் வீடுங்கள்லேயும் வந்து ரமலான் இந்த மாதிரியான ஒரு விசேஷமான பண்டிகையில் கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டு இல்லாமல் இருக்காது. நீங்களும் இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.